POCSO சட்டத்துல பெண்கள் மீது வழக்கு பதிவு பண்ண முடியுமா? ஹாய் காய்ஸ், நான் உங்க way two news keerthi. இது டெய்லி டி. சுப்ரீம் கோர்ட்ல ரீசெண்டா ஒரு கேஸ் நடந்திருக்கு. அதுல ஒரு பெண்ணை POCSO சட்டத்துக்கு கீழே வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. அதுவும் ஒரு சின்ன பையனுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையில. அப்போ அந்த மனுதாரர் சொன்ன விஷயம், இந்த POCSO சட்டம் அப்படிங்கிறது ஆண் குற்றவாளிகளுக்கு தான் பொருந்தும், எந்த வகையிலயும் இது எனக்கு பொருந்தாது அப்படின்னு ஆர்கியூ பண்ணிருக்காங்க. அப்போ பெண்களை இந்த POCSO சட்டத்துக்கு கீழே வழக்கு பதிவு பண்ண முடியுமா? POCSO சட்டங்கிறது ஜெண்டர் நியூட்ரல், பாதிக்கப்பட்டவங்களா இருந்தாலும் சரி குற்றவாளிகளா இருந்தாலும் சரி. உதாரணமா டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்திய அரசின் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம் ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்ல லோக்சபாக்கு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. POCSO பாலின நடுநிலை சட்டம், gender neutral act. And POCSO சட்டத்துல பதிவாகிற கேஸ்ல மோஸ்டா ஆண்கள் குற்றவாளிகளாவும் பெண்கள் பாதிக்கப்பட்டவங்களாவும் இருக்கிறாங்க. பட் ரிசர்ச்ல பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் செய்யலாம், செய்யறாங்கன்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.